ஒரு சமூகம் மட்டும் வாக்களிச்சு 5 லட்சம் ஓட்டு வாங்க முடியாது.
வர முடியாது.
ஒரு சமூகம் மட்டும் வாக்களிச்சு யாருமே ஜெயிக்க முடியாது. அதுக்கு தருமபுரி ஒரு சான்று.
சான்று.
ஒரு சமூகம் மட்டும் வாக்களித்து ஒரு வேட்பாளர் வெற்றி பெற முடியாது. ஓபிஎஸ் ஒரு சான்று.
ம் ம் ம்.
அப்போ பிற சமூகங்களுடைய வாக்குகளும் வேணும் அப்படின்னா அந்த சமூகத்தின் நம்பிக்கையை நம்ம பெறணும்.
ரைட்.
அப்ப அந்த சமூகங்கள் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளின் நம்பிக்கையை பெறணும்னா அது நம்முடைய நீண்ட நாள் பயணம் தான் அதுக்கு வந்து ஒரு சாட்சி, சான்று. அப்ப நாங்க வந்து 99ல அடியெடுத்து வச்சு இன்னைக்கு 25 வருஷம் வெள்ளி விழா, தேர்தல் அரசியல்ல வெள்ளி விழா.
வெள்ளி விழா.
பொது வாழ்க்கைக்கு வந்து 35 வருஷத்துக்கு ஆச்சு. 10 ஆண்டுகள் நாங்க தேர்தல் புறக்கணிப்புல இருந்தேன். அதுதான் என்னுடைய பிரச்சாரமா இருந்தது. மூப்பனாருடைய சந்திப்புக்கு பிறகு நாங்க தேர்தல் அரசியலுக்குள்ள தீவிரமா வந்தோம். அதுல இருந்து கணக்கெடுத்த 25 வருஷம் இந்த வெள்ளி விழா காலத்துல எங்களுக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை மக்கள் வழங்கியிருக்கிறாங்க.
வருஷம்.
தமிழ்நாட்டு மக்களுக்கும் துணை இருந்த திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளுக்கும் இந்த நேரத்துல நம்முடைய விகடன் குழுமம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றியை, இந்த அங்கீகார வெற்றியை முதன் முதலில் சிதம்பரத்தில் போட்டியிட்ட போது மிகப்பெரிய வன்முறை நிகழ்ந்தது. அந்த வன்முறையில் பாதிக்கப்பட்ட, காயம்பட்ட, ரத்தம் சிந்திய தோழர்களுக்கு காணிக்கையாக்குகிறேன்.